அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சேலம் அழகாபுரம் பஸ் ஸ்டாப்பிலிருந்து 1.5 கிலோமீட்டர் தொலைவில் தெற்கு திசை பார்த்து புதிய வீடு வியாபாரத்துக்கு வந்திருக்கின்றது. இது நிலமட்டத்தின் அளவு 1580 சதுரடி. பில்டிங்கினுடைய அளவு 2600 சதுரடி. கீழே ஒரு பெட்ரூமு, மேலே மூணு பெட்ரூமு. மினி கபோர்டு ஒர்க்கு செய்யப்பட்டிருக்கின்றது. Land approved, building approved, car parking, bore வசதி உள்ளது. வாஸ்து பிரகாரம் அமையப்பெற்றுள்ளது. இதனுடைய விலை 1 கோடியே 45 லட்சம் சொல்கிறாங்க. விலை குறைய வாய்ப்பு இருக்கிறது. இந்த வீடு சம்பந்தமான தகவல்களுக்கும் வீட்டு மனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்க வாங்க தொடர்புக்கு 99 94 94 0849. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.